இருமுடியில் ஏன் நெய் தேங்காய் எடுத்துச் செல்கிறார்கள் என்பது பற்றியும், நெய் தேங்காயில் நாம் அறியப்படாத மும்மூர்த்திகளின் சிறப்புகள் பற்றியும் இப்பொழுது காண்போம். பரசுராமரால் நிறுவப்பட்ட புண்ணிய பூமி கேரளம். இங்குதான் ஆதிசங்கரர் அவதரித்தார். கார்த்திகையும் மார்கழியும் ஐயப்ப வழிபாட்டுக்கான மாதங்களாகும். முறையாக மாலை அணிந்து விரதம் மேற்கொண்டு சபரிமலைக்கு இருமுடி கட்டி செல்லும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் ஐயப்ப சுவாமியை தரிசிக்க செல்லும் பக்தர்கள் லட்சக்கணக்கான பேர் உள்ளனர். கேரளாவின் சபரிமலையில் வீற்றிருக்கும் ஐயப்பனை தரிசனம் செய்வதற்காக பக்தர்கள் பலரும் 48 நாட்கள் விரதம் இருந்து செல்வார்கள். அப்படி அவர்கள் செல்லும் போது இருமுடி கட்டி எடுத்துச் செல்வார்கள். இருமுடியில் உள்ள முக்கியமான பொருட்களில் ஐயப்பனுக்கு செலுத்தும் நெய் தேங்காய் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்கிறது சபரிமலை ஸ்தல புராணம். முக்கண் கொண்ட தேங்காய் சிவஸ்வரூபம் ஆகும். சிவபெருமானுக்கு நெற்றிக்கண்ணோடு சேர்த்து 3 கண்கள் இருப்பதை காணலாம். மேற்பகுதியில் புடைத்து சற்றே உயர்ந்த கண்ணை உடைய தேங்காய்களையே ஐயப்ப பக்தர்கள் எடுத்துச் செல்வார்கள். அந்த தேங்காயை ஒரு நாள் முழுவதும் நீரில் ஊற வைத்து அதன் மேற்பரப்பில் உள்ள தோலை சீவி வளவளப்பாக மாற்றுவார்கள். மேற்புறம் உள்ள கண்ணை கத்தியால் குடைந்து உள்ளிருக்கும் தண்ணீரை வெளியேற்றுவர். அதன் பிறகு நெருப்பு தணலில் சாம்பிராணி போட்டு அந்த புகையை குடைந்து எடுத்த கண்ணின் வழியாக உள்ளே விட்டு நீர்ப்பசை முற்றிலுமாக போகும்படி செய்வார்கள். பிறகு திறந்திருக்கும் கண் பகுதியை சிறிய கார்க் கொண்டு அடைத்து விடுவார்கள். இதனைத் தொடர்ந்து இருமுடி கட்டும் நாளன்று கார்க்கை அகற்றி தேங்காய்க்குள் பசுவின் நெய்யை அடைத்து மீண்டும் கார்க் போட்டு மூடிவிடுவார்கள். இதில் பசுவின் நெய்யானது விஷ்ணுவின் சொரூபமாகும். பிரம்மாவினால் படைக்கப்பட்ட மனித சொரூபம் தன்னுடைய தலையில் சுமந்தபடி மும்மூர்த்திகளின் சொரூபமான ஐயப்பனை நாடி செல்வதை உணர்த்தும் தத்துவமே நெய் தேங்காய் ஆகும். சிவன், விஷ்ணு மற்றும் பிரம்மா சொரூபமாக சுமந்து வரப்பட்ட நெய்யை ஞானமூர்த்தியாக இருக்கும் ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்வார்கள். தன்னுடைய பெற்றோரை உணர்த்தும் இந்த நிவேதனம் சுவாமிக்கு படைக்கப்படுவதனால் அவர் மிகுந்த சந்தோஷப்படுவார், பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். அதன் மூலம் மும்மூர்த்தியின் சொரூபமான ஐயப்பனின் அருளை பெற்று நம் பாவங்களை தொலைத்து மோட்ச நிலையை அடையலாம் என்பது ஐதீகம். நெய் தேங்காய் சொல்லும் தத்துவம் குறித்து சுப்பிரமணிய குருசாமியிடம் கேட்டதற்கு, தேங்காயின் மேல் ஓடு என்கிற பகுதிதான் நம் உடல். இந்த தேங்காய்க்குள் விடப்பட்டிருக்கும் நெய் என்பது நம் உடலிலுள்ள உயிர். உடலுக்குள் உயிரான தேங்காயையும் நெய்யையும் பத்திரமாக எடுத்துச் சென்று ஐயன் ஐயப்ப சுவாமியின் திருவடியில் சமர்ப்பித்து அந்த தேங்காய்க்குள் இருக்கும் நெய்யை அபிஷேகத்திற்கு வழங்க வேண்டும். இதற்கான தத்துவம் என்னவென்றால், ஐயப்ப சுவாமியே, உன் பக்தனாகிய நான் என் உடலையும் உயிரையும் உன் திருவடியில் சமர்ப்பிக்கிறேன் என்று அர்த்தம். சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமி.